இந்த வீடியோவில் மதர்ஸ் டேக்கு ஒரு கிஃப்ட் ஐடியா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. நம்ம ஒரு தோடும் மோதிரமும் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி OHP seat எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ரிங் எடுத்திருக்கேன். ஆரி ஒர்க்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி குட்டி குட்டி ரிங்ஸ் எடுத்திருக்கேன். அதில் டிசைன் மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி க்ளூ எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான க்ளூ. இதை அந்த OHP சீட்டில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். சென்டரில் ஒரு ரிங் ஒட்டிட்டும் சுற்றியும் ஒரு 6 ரிங் வந்து நான் ஒட்டியிருக்கேன். இது போல் சுற்றியும் நம்ம ரிங் ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சுற்றியும் நான் ஒட்டி எடுத்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணாமல் ஃபெவிக்ரில் க்ளூ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம ஜுவல்ஸ்க்கெலாம் வர அதே மாதிரி ஸ்டோன்ஸ் தான் இது. நீங்கள் ஆர்டினரி ஸ்டோன்ஸ் ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா இருந்தனால நான் இதை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரிங்குக்கு நடுவில் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது. அதில் இந்த ஸ்டோன்ஸை வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். இது போல் எல்லா ரிங்குக்குமே நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ எல்லா ரிங்குக்குமே நான் ஒட்டி எடுத்துட்டேன். இது வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ ட்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து அதே ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இது போல் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி தோடு செய்கிறதுக்கு பின்னாடி ஒட்டுறக்கு இந்த மாதிரி இருக்கும் திருகாணி மாதிரி. அதை நம்ம பின்னாடி வச்சு ஒட்டிக்கலாம். இது சென்டரில் ஒட்டுறாமல் கொஞ்சம் மேலே வச்சு ஒட்டிக்கலாம். ஏன்னா இது பெரிய சைஸாக நம்ம செஞ்சுருக்கனால கொஞ்சம் மேலே வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த இதை நான் வச்சு ஒட்டிட்டேன். இப்போ இது நல்லா காயட்டும். இது நல்லா காஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே ஒன்று செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம அழகான ஒரு தோடு செஞ்சாச்சு. நம்ம இப்போ இதே போல் ஒரு மோதிரமும் செய்ய போகிறோம். அதுக்கு இதே டிசைனில் நம்ம இதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ரிங் ஆர்டினரியாக கிடைக்கும். 10 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த மாதிரி. இதை நம்ம வாங்கிக்கலாம். இதை அந்த க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இதை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம்னா நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும். இதே மாதிரி நம்ம ஒட்டிட்டோம். இப்போ ஒரு அழகான மோதிரமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தோடும் மோதிரமும் செஞ்சாச்சு. மதர்ஸ் டே கிஃப்ட்டுக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸ் எடுத்திருக்கேன். நான் ஆர்டினரியாக நம்ம ஜுவல் வாங்குகிற பாக்ஸ் தான் இது. கிளிட்டர் ஷீட்டை சைட்லேயும் இந்த மாதிரி மேலேயும் நான் வச்சு ஒட்டியிருக்கேன். மேலே இந்த மாதிரி ஒரு பீட்ஸ் வச்சு ஒட்டியிருக்கேன். இப்போ அழகான ஒரு பாக்ஸ் நமக்கு கிஃப்ட் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை உள்ளே வச்சு நம்ம அம்மாவுக்கு கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். அதில் ஹாப்பி மதர்ஸ் டேன்னு எழுதி ஒட்டியிருக்கேன். அதை நம்ம உள்ளே வச்சு அழகாக பேக் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டேன். இதை மேலே வச்சு நம்ம பேக் பண்ணி கொடுத்துர்லாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம அம்மாவுக்கு நம்ம கையால் செஞ்சு கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த மதர்ஸ் டேக்கு உங்கள் கையால் உங்கள் அம்மாவுக்கு இந்த கிஃப்ட்டை செஞ்சு கொடுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.